ஆரம்பிக்கலாங்களா?
பிக் பாஸ் சீசன்ல இருக்கிற ஒவ்வொரு தீபாவளியும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு இந்த பிக் பாஸ் சீசன் 9ல இருக்கிற கண்டஸ்டன் வச்சு இன்னைக்கு இந்த தீபாவளி வந்து சிறப்பாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸோட கிரியேட்டிவிட்டிலாம் பக்காவாக மூளையெல்லாம் கசக்கி கசக்கி யோசிச்சு இவங்கள்ட்ட ஒரு விஷயம் கொடுத்தாங்க. ஆனால் இவங்களை பற்றி தான்
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நமக்கு தெரியுமா இவங்க எப்படி கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால பிக் பாஸ் காலையிலே உனக்கு ஒரு லெட்டர், தம்பி உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கும் அப்படின்னு மாதிரி லெட்டர்
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
கொடுத்தாங்க. லெட்டர்ல வந்து என்ன இருந்துச்சுன்னா, உங்களுக்கு எல்லாம் புது ட்ரெஸ் கொடுத்துருக்கோம்ப்பா, காலையில எந்திரிச்சு குளிச்சு, இது எங்க நம்ம கிட்ட இருக்கு, இல்ல இல்ல இன்னைக்கு ஒரு நாள் நீங்க கண்டிப்பா குளிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு இன்னைக்கான தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்கப்பா அப்படின்ற மாதிரி காலையில ஒரு லெட்டர் போட்டு அமிச்சிட்டாப்ல. அந்த லெட்டரை படிச்ச பிக் பாஸ் சீசன் 9 கண்டஸ்டன்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆளாளுக்கு மாறி மாறி தலையில எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. இவங்க என்னன்னா ஒரு பக்கம் பார்வதி வந்து திவாகருக்கு எண்ணெய் தேய்ச்சி
என்ன ரயில் ஓட்டிட்டு இருக்க? நல்லா தேய்ச்சி விட குரங்கு.
விடுறதும், எஃப்ஜேக்கு 4 பேர் சேர்ந்து எண்ணெய் தேய்ச்சி விடுறதும், இது என்ன ஒரு பெரிய கதையா இருக்கு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. எஃப்ஜே தலையில எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்கும்போது இந்த வடிவேல் படத்துல, வின்னர் படத்துல வடிவேலுக்கு தலையில எண்ணெய் தேய்ச்சி விடுற மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. ஒரு பக்கம் மாதிரியே ஒரு கையில வந்து எண்ணெய் தேய்க்க, சபரிய தலையில எண்ணெய் தேய்க்க, ஒரே கூத்தா தான் இருந்துச்சு. காலையில எந்திரிச்சு போகும்போது இந்த கண்குள்ளையா காட்சியை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்ல புரியல, இல்லப்பா இவங்க என்ன எண்ணெயை மாறி மாறி தேய்ச்சிக்கிறாங்களா, அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்ல வரேன். ஓகே, நேத்து ஒரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா நடந்துச்சு. அதாவது இந்த ஆதிரை கம்ருதீன் அரோரா மேட்ரு என்னதான் ஆச்சு, இன்னைக்கு பரபரப்பா பட்டாசு மாதிரி டாப் டிப் டாப் டிப்னு வெடிக்குமா அப்படின்னு பார்த்தோம், வெடிக்குமா அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஆனா அது வந்து புஷ்வான மாதிரி புசுன்னு போயிருச்சு. காலையிலே துஷார் வந்து அரோரா கிட்ட போய் ஏதோ குசு குசு இந்த மாதிரி,
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
நேத்து கம்ருதீன் உன்னை பார்த்து இப்படி சொன்னாண்டி, இப்படி சொன்னாண்டி, ஆமாண்டி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல, அரோரா அதுக்கு கண்ணை தொடச்சிட்டு, அந்த பையனை நான் எவ்வளோ நம்பினேன் தெரியுமா, ஆனால் அந்த பையன் இப்படி பண்ணுவான்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல, ஆதிரி அந்த பையன் என்ன ஏமா ஏதோ நீங்கள் ரெண்டு பேரும் பல வருஷம் காதலிச்சு உன்னை அந்த பையன் கழட்டி விட்ட மாதிரியும், அதுக்கு துஷார் வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரியும், ஆதிரி நான் தான் உனக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்த மாதிரியும் ஆதிரி வந்து புலம்புறது. இன்னைக்கு
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
நல்ல நாள் அதுமா இந்த கன்றாவே ஸ்டாப் பண்ணுங்கடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க திருந்த மாட்டாங்க ப்ரோ அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. காலையிலே இந்த அரோரா தீபாவளி அதுமா ஏமா அழுகிற அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அழாதம்மா அழாதம்மா, இதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும்னா என்ன சொல்ல வரீங்க, போற போக பார்த்தா இந்த வாரமும் உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாங்க, உன் கூட ஆதிரியும் சேர்த்து கூட்டு போமா அப்படின்னு மாதிரி தான் எங்களுக்குலாம் தோணுச்சு. சந்தோஷமா இருக்க விடுங்கடா தீபாவளி அன்னைக்கு அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. சரி,
கூட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, 400 வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
நான் என்ன பண்ணாலும் நான் ஒரு கண்டென்ட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி காலையில எந்திரிச்ச மனுஷன் எண்ணெயை தேய்ச்சிட்டு வீட்டு வாசல் வெளியில நட்ட நடு வாசல்ல படுத்திருக்காரு. அதுக்கு நம்மால் வினோத் ஒரு கவுண்டர் போட்டார். இங்க பாருங்க, ஒரு கடல்ல இருந்து தப்பிச்சு வந்த ஒரு ஆமை வந்து இங்க வந்து பிக் பாஸ் வீட்டுல படுத்து கிடக்கு. பார்த்தோன்னு ஒரு சிரிப்பு. ஆனா அதுக்கு திவாகர் டென்ஷன் ஆனாரு பாருங்க. ஐயோ, இவங்க சண்டை ஒரு பெரிய கூத்தா தான் இருக்கு. பார்க்கும்போது அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யார் யாரோ என்னென்னமோ அடிச்சிட்டு இருக்கும்போது அடிங்க நீங்க அடிங்க மாறி அடிங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா வினோத்தும் திவாகரும் அடிக்கும் போது
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
இன்னும் கொஞ்சம் சண்டை போடுங்கப்பா, பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இவங்க சண்டையெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சா கூட காலையில எந்திரிச்சு எல்லாரும் தீபாவளி எதுமா ஸ்பெஷலாக வந்து போடுறாங்க. எடுத்த உடனே இவங்க சாப்பாட்டுக்கு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா அப்படின்னு பார்த்தேன். எதுவும் பிரச்சனை பண்ணல. ஆனால் பிக் பாஸ் கிட்ட போயிட்டு சாப்பாடு என்ன கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி, சாப்பாடு இன்னைக்கு பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்டே கேட்டாங்க. பிக் பாஸ் அது இந்த கறி விருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார். ஐயோ விஜய் சேதுபதி சார் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஆள் மாறி மாறி கூவிட்டு இருக்கீங்க. டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், வீட்டு விட்டு போனதுக்கப்புறம் நீங்களாம் சேதுனனை பத்தி என்ன பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, இன்னைக்கு உங்களுக்கு சோறு போட்டிருக்காங்க, அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, காலையில இந்த வீட்டு தலைன்ற பதவி வந்து பட்டம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கனியக்காக்கு வந்து பிக் பாஸ் ஒரு பயங்கரமான ஒரு வரைபடம் கொடுத்து எல்லாருக்கும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க. அதாவது விக்கல் வந்து பயங்கரமா காமெடி பண்ணணுமா, சபரியும் பிரவீனும் சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு வேரியேஷன் பண்ணணுமா, அந்த மாதிரி எஃப்ஜேவும் வினோத்தும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடணுமா, திவாகர் நீங்க சொல்லவே தேவையில்லை, நீங்க பேசுன்னு சொன்னாலே 7 பேஜுக்கு பேசுவீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்து, அதனால நீங்க பேசாம கம்முன்னு இருந்தாலே போதுன்ற மாதிரி திவாகர் வந்து காலையில பிக் பாஸ் நோஸ் கட் பண்ணிட்டாப்ல. சரி இவங்க பேர் மட்டும் தான் சொல்றேன், ஏன் மத்தவங்க பேர்லாம் ஏன் சொல்ல மாட்டீங்கன்ற மாதிரி உங்களுக்கு எல்லாம் கேள்வி இருக்கும். நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க, உங்களை கூப்பிட்டதுக்கு வேற யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் வந்து காலையிலே இந்த கண்டஸ்டன்ட் கிட்ட வந்து புலம்புனாங்க. சார் உங்க வருத்தம் எனக்கு ரொம்ப புரியுது சார், உங்களுக்கே உள்ள இருக்க உங்களுக்கே இப்படி இருக்கும்போது பாக்குற எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. இதுக்கப்புறமா அந்த கேமை ஒழுங்கா ஆடுங்கடா அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் காலையிலே இந்த இவங்களுக்கு அறிவுரை கொடுத்தாங்க. ஓகே, வழக்கம் போல இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க சூப்பர் டீலர்ஸ் இருக்கிறது ஸ்வாப் விஷயம் நடக்கும் அப்படின்னு மாதிரி சூப்பர் டீலர்ஸ் கிட்ட சூப்பர் டீலர்ஸ் கண்டஸ்டன்ட் கிட்ட பிக் பாஸ் ஒரு கேள்வி, சூப்பர் டீலர்ஸ் கண்டஸ்டன்ட் கிட்ட ஒரு கேள்வியை வந்து எழுப்புனார். இந்த வீட்டில இருந்து இந்த வீட்டுக்கு யாரை மாத்தணும்னு விரும்புறீங்க அப்படின்னும் போது இவங்கெல்லாம் தீவிரமா ஆலோசிச்சு சார் நாங்க முடிவு பண்ணிட்டோம் சார் அப்படின்னு மாதிரி பார்வதி முன்னாடி வந்து கத்துனாங்க. யாருப்பா அப்படின்னு கேட்டா எஃப்ஜேவும் சபரியும் நாங்க மாத்திக்கிறோம் சார். சபரி மூஞ்சி எஃப்ஜே மூஞ்சி ஒரு பக்கம் வழங்கல, ஐயோ இவங்களை கூப்பிட்டு இவங்க மத்திக்குள்ள எப்படி போராட போறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னு மாதிரி உள்ளுக்குள்ள சபரி ஒரு பக்கம் அழுகிறதா இருக்கட்டும், எஃப்ஜே மூஞ்சில ஒரு மரண பீதியை பார்த்தாங்க. ஓகே, பிக் பாஸ் அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சாங்க. அதாவது இந்த கேம்ல ஜெயிக்கிறவங்க நீங்க பிக் பாஸ் வீட்ல இருந்து நீங்க பிக் பாஸ் வீட்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் கண்டஸ்டன்ட் மாறிக்கலாம், ஆனா சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து 2 பேரும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கேமை வந்து கொடுத்தாங்க. அந்த கேமை பிரில்லியண்டா ஆடுவாங்கன்னு பார்த்தா இவங்க எங்க பிரில்லியண்டா ஆடினாங்க, பிரில்லியண்டா ஆடவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் அந்த கேமை எஃப்ஜேவும் சபரியும் ஜெயிச்சு இங்க இருந்து வியானாவையும் பார்வதியும் அந்த வீட்டுக்கு மாத்தி விட்டாங்க. பார்வதிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கோபம். என்னன்னு பாத்தீங்கன்னா சபரி அந்த வீட்டுல இருக்கும்போது நம்ம அந்த வீட்டுல இல்லையேன்னு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. வியானாக்கு ஏங்க என்ன இந்த வீட்டில் இருந்து அந்த வீட்டில் மாட்டுறீங்க, நான் இந்த வீட்டில் இருக்கும்போது எதுவும் பண்ண மாட்டேன், அந்த வீட்டில் போய் வேலைலாம் பண்ண சொல்லுவீங்க, அதை எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு மாதிரி வியானா ஒரு பக்கம் அழுதுகிட்டே போனாங்க. டேய் என்ன பேசாமல் வீட்டுக்கே அனுப்பிச்சிருங்கடா அப்படின்னு மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. என்னங்க இந்த பிள்ளைய வச்சுட்டு என்னங்க பண்ணுறது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எதை தொட்டாலும் எதையாவது ஒன்று பேசுது, என்ன எதையாவது ஒன்று அழுதுறது அப்படின்னு மாதிரி தான் வியானா அழுதுட்டு இருந்துச்சு. ஓகே, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் அழுதா கூட வியானா, திவாகர், வினோத், சுபிக்ஷா எல்லாம் சேர்ந்து ஒரு புது கண்டென்ட் வந்து சூப்பர் டீலர்ஸ் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு ஆணை விட்டார். இவங்கெல்லாம் பயங்கரமா ஒரு ஸ்கிட் ஒன்று ரெடி பண்றாங்க. அதாவது ஒரு பிளே ஒன்று, திவாகரும் வியானாவும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி. இங்க திவாகர் ஏமா உனக்கு சும்மா நடிக்கவே வரல, ஃபீலிங்ஸும் வரல, உனக்கு என்ன எக்ஸ்பிரஷனும் வரல அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து வியானா பார்த்து சொல்லுது, சார் இந்த என்ன சார் எல்லாரும் என்னைய அடிக்கிறீங்க, ஒரு பக்கம் அடிக்கிறீங்க, எல்லா பக்கமும் அடிக்கிறீங்க, என்ன சார் எங்க வீட்லயே அடிக்கிறீங்க அப்படின்னு மாதிரி வியானா காலையில அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட வினோத் திவாகரும் மாறி மாறி, யோ என்னையா நீ நினைச்சிட்டு இருக்க, உனக்கு நடிப்பே வரல, நீ போய் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் கத்த தான் செய்யற தவிர உனக்கு நடிப்பும் வரல அரக்கனும் இல்லடா, என்னடா பண்ண சொல்லிட்டு இவங்க மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. திவாகர் இதை கேட்ட உச்சக்கட்ட டென்ஷனான, ஏ உனக்கு அவள் தான்டா மரியாதை, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கின்ற மாதிரி திவாகர் வந்து வினோத்தை பார்த்து கத்துறதும் கடைசியில இந்த சண்டை சரவடி மாதிரி போகும்னு பார்த்தா புஷ்வான மாதிரி ஜாலியா போயிருச்சுங்க. அதாவது யாரும் இந்த வீட்டுல சண்டை போட்டாலும் நம்பலாம், ஆனா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா மட்டும் நம்பவே முடியாது. ஏன்னா அதை ஜாலியா ஃபன்னா முடிச்சு விட்டுறாங்க. டே டே உங்க சண்டை என்னன்னு தெரியும் சபரி, டே டே உங்க சண்டை என்னன்னு தெரியும் சொல்லிட்டு சபரி அந்த சண்டையை முடிச்சு விட்டாப்ல. ஓகே, இதெல்லாம் பயங்கரமா ஒரு பக்கம் போனா கூட வழக்கம் போல திங்கக்கிழமை அதுமா இந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஒன்று நடக்கும். இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரும் நாமினேஷன் போடணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வழக்கம் போல சொன்னாப்ல. இவங்க வந்து உள்ள வந்து ஒரு ஒருத்தரையும் நாமினேஷன் பண்ணும்போது பார்க்கும்போது, டேய் இந்த கேமை பார்த்து நீங்க யாருமே யாரையும் நாமினேட் பண்ணல, உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கு, அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் வழக்கம் போல இந்த வாரம் நான் எம் நாமினேஷன்ல வந்து அரோராவும் ஆதிரையும் இருக்க போறாங்க. அதை தாண்டி மற்ற ஒரு சில பேர்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க. ரம்யா ஜோ, கலையரசன் இவங்கெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா பார்வதி வந்து இந்த வாட்டி நாமினேட் ஆகல, சபரியும் நாமினேட் ஆகல. ஐயோ இந்த சந்தோஷத்தை நான் எங்க போய் சொல்றது, யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு சொல்லிட்டு பார்வதிக்கு ஒரு சந்தோஷம். ஓகே அப்ப நம்ம நல்லா தான் கேம் ஆடுறோம் அப்படின்னு நினைச்சு பார்வதிக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. ஓகே இந்த பிக் பாஸ் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு யாரு கொடுக்கல அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அது யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லப்பா, நீங்க வந்து நாங்க தான் புதுசா ரெண்டு பேர் வந்திருக்கோம், எஃப்ஜே சபரியும், நாங்க ஏற்கனவே பிக் பாஸ் சூப்பர் டீலர்ஸ் கண்டஸ்டன்ட்ல இருக்கிற நாங்க 3 பேர் ஏற்கனவே இந்த பாஸை வந்து அனுபவிச்சிட்டோம், நீங்க ரெண்டு பேர் யாரை சூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் அந்த பாஸை கொடுத்துட்டாங்க. திவாகர் சார் நீங்க உள்ள இருந்தாலும் உங்களை வீட்டுக்குள்ள தான் வச்சுக்க போறாங்க, வெளியில வந்தாலும் உங்க வெளியே விட மாட்டாங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால திவாகர் சாருக்கு இந்த நாமினேஷன் பாஸ் கொடுக்கறதும் கொடுக்காததும் ஒண்ணுதான் அப்படின்னு மாதிரி தோணுச்சு. ஓகே வேஸ்ட் பண்ணிட்டீங்கடா வழக்கம் போல அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஓகே இன்னைக்கு தீபாவளி எதுவுமா இவங்கெல்லாம் கறி விருந்தெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு 7 மணி ஆகுது. ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா உள்ள பைசன் டீம் வந்தாங்க. பைசன் டீமுக்குள்ள வந்து பயங்கரமா அவங்களுக்கான விஷயங்கள் படம் ப்ரொமோஷன் வேலைகள்லாம் நடந்துச்சு. திவாகர் வந்து பைசன் படத்தோட ஹீரோயினை கூப்பிட்டு, அஸ்வெல் நாங்கள் வந்து இந்த வீட்டில் இருக்கிறோம், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க சார், ஏன் சார் இங்கே வந்து அந்த அவங்களே வந்து அவங்க படம் ப்ரொமோஷனுக்காக வந்துருங்க, நீங்களும் ஆரம்பிச்சு இங்கேயும் வந்து ஆரம்பிக்காதீங்க சார் ஒரு பக்கம் இருந்துச்சு. துருவா இருக்கட்டும் அனுபவமாக இருக்கட்டும் பைசன்ஸ் டீம் எல்லாருமே சேர்ந்து படம் ப்ரொமோஷனுக்காக வந்தாங்க. ட்ரெய்லர்லாம் ஸ்க்ரீன் பண்ணாங்க. உள்ளுக்குள்ள வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், நம்மளும் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி நம்ம ட்ரெய்லரும் பிக் பாஸ் வீட்டில் ஸ்க்ரீன் பண்ணணும் அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சு. ஓகே போகிற போக இந்த மாதிரி கேம் ஆடினீங்கன்னா ஒன்றும் நடக்காதா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. இவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும், பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகும்போது நம்மளும் பெரிய அளவுக்கு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆகும்போது இன்னைக்கு தீபாவளியை வந்து சிறப்பாக முடிச்சு விட்டாங்க கம்பி மத்தா போட. நாளைக்கு இந்த கேம் எப்படி ஆக போகுது, இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியே போக போகிறது யார் அப்படின்றத இந்த வாரம் முடிவுக்குள்ள நமக்கு எல்லாம் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். போன வாரம் வழக்கம் போல அப்சரா முடிவு பண்ணோம், அப்சரா வெளியே போயிட்டாங்க. எனக்கு என்னவோ இந்த வாரம் வெளியே போகிறது வியானாவா இருக்குமோன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து நாளைக்கான எபிசோட் என்ன நடக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.